அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தொல்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அத்தஸ்கீர் என்ற பாடத்தில் அல் கிஸ்மு சானி இரண்டாம் பகுதியில் முதல் பாடம், மொத்தம் நான்கு பாடத்தை நாம் கண்டோம். அல் கிஸ்முல் அவ்வலும் தஸ்கீரை பற்றி படித்தோம். அதிலே தஸ்கீர் என்றால் என்ன, அதோடைய வசனு, ஃபுஐல் வசனு, ஃபுஐல் வசன் என அனைத்தையும் கண்டோம். இதிலே கூடுதல் தகவல்கள் நாம் சிலது கண்டோம். அதாவது ஒரு தனீஸ் முஅன்னஸாக இருந்தால் அதற்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்று, மூன்றெழுத்து முஅன்னஸாக இருந்தால் அது தனீஸ் ஹக்கீக்காக இருந்தாலும் மஜாசியாக இருந்தாலும் அதை தனீஸோடைய அடையாளம் இல்லை என்றால் ஆஹ் அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தனீஸுடைய அடையாளம் மது மறுபடியும் சேர்ந்து கொள்ளும். இப்போ உதுன், உதுன் என்பதற்கு தனீசுடைய அடையாளம் தா இல்லை, ஆனால் அதுக்கு தஸ்கீர் எடுக்கும்போது உதைனத் என்று வர வேண்டும். இது முதலாவது பாடத்தில் கண்டோம். இரண்டாவது பாடத்தில் லாம் கலிமா ஃபா கலிமா போக்கப்பட்ட ஒரு வார்த்தை தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த போக்கப்பட்ட லாம் கலிமா ஃபா கலிமா திரும்பி வந்துவிடும். இப்போ உப அபுன் என்பதில் அம்சா பா ரெண்டு தான் இருக்கு, லாம் கலிமா என்ன பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அது என்னவாகும், மீண்டு வந்துவிடும். உபையுன் என்று தான் தஸ்கீர் எடுக்க வேண்டும். அந்த வாவை யாவாக மாற்றி உபையுன் என்று எடுக்க வேண்டும் என்பதை நாம் கண்டோம். இது இரண்டாம் பாடத்தில் கண்டோம். மூன்றாவது பாடத்தில் நாம் என்ன கண்டோம், ஜம்மு கில்லத்தாக இருந்தால் அந்த வார்த்தையிலிருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப அன்ஹூர் என்றால் உனைஹிர் என்று நாம் தஸ்கீர் எடுக்க வேண்டும். ஜம்மு ஜும்மு கசரத்தாக இருந்தால் அதனுடைய வசனாக இருந்தால் அதிலிருந்து நேரடியாக நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதனுடைய முஃப்ரதிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப கவாத்திப் என்றால் அதிலிருந்து தஸ்கீர் எடுக்கக்கூடாது. காத்திபத், காத்திபத் என்பதில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். அதே போல கடைசியில ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அதை படிக்க வேண்டும். எப்பொழுது அந்த முஃப்ரத் முஅன்னஸாக இருந்தால் அல்லது முதக்கர் கைர் ஆக்கிலாக இருந்தால். அதே ஜம்மு முதக்கர் சாலிமாக படிக்க வேண்டும். எப்பொழுது அது முதக்கர் ஆக்கிலாக அந்த முஃப்ரதாக இருந்தால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக வாவுன் சேர்த்து, அதாவது முஃப்ரதுக்கு தஸ்கீர் எடுத்து அதுல வாவுன் சேர்க்க வேண்டும் என்று நாம் கண்டோம். கடைசியாக நான்காவது பாடத்தில் மூன்றாம் எழுத்து இல்லத்தான எழுத்தாக இருந்தால், ஆஹ் அது ஜாயிதாவான அலிஃபாக இருக்கட்டும், அசல் அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி என்னது ஒரு புரண்ட வா வாவியாவிலிருந்து புரண்ட அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி வாவ அசல் வாவா இருக்கட்டும், அசல் என்னது ஜாயிதாவான வாவா இருக்கட்டும், அசல் யாவா இருக்கட்டும், ஜாயிதாவான யாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை தஸ்கீர் செய்யும் பொழுது யாவாக மாற்றிவிட வேண்டும். வாவாக இருந்தால் அந்த வாவை யாவா மாற்றி இதுகாம் செய்யணும். யாவாக இருந்தால் நேரடியாக அதிகம் அந்த தஸ்கீருடைய வசனில் வரக்கூடிய யாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். ஃபுஐலுன் அந்த வசனில் வரக்கூடிய யாவுடன் இந்த வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? ஆஹ் இதுகாம் செய்து படிக்க வேண்டும். உதாரணமா ஹசூதுன் அப்படின்னா அந்த வாவை யாவா மாத்தி ஃபுஐலுன் ஹுசையிதுன் ஹுசையி. இப்ப ஃபுஐல் ஒரு யாருக்கு இந்த வாவை ஹசூதுன்ல அந்த வாவை நம்ம மாத்தி யான்னு படிக்கிறோம், ஹுசையிதுன். அப்ப இதுதான் நம்ம கண்ட பாடம். கடந்த பாடங்களில் இந்த நான்கத்திற்கான பயிற்சிகள், கேள்வி பதில்கள் என அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து இதை நாம் காண்போம். படித்ததை முழுமையாக விளங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. கடந்த பாடங்களில் நாம் இதை கண்டு கொண்டிருக்கிறோம். நுமூதஜ் நமூதஜை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கண்டு கொண்டிருக்கின்றோம். நமூதஜில் பாதி நாம் முடித்து விட்டோம். அமத்துன் என்பதற்கு வரைக்கும் என்ன செய்து விட்டோம்? நாம் பார்த்து விட்டோம். இன்னும் இந்த மீதமுள்ள வார்த்தைகளின் எடுத்துக்காட்டுகளை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இதோடைய அர்த்தங்கள் எல்லாம் கடந்த பாடத்திலே நாம் சொல்லிவிட்டோம். இன்னும் சிக்கத்துன் என்றால் உறுதி, அஷ்புலுன், அபுத்தாலுன், துரஃபா, இதற்கெல்லாம் நாம் என்ன செய்து விட்டோம்? கடந்த பாடத்தில் அர்த்தம் சொல்லிவிட்டோம். இங்கேயும் ஒரு சுருக்கமாக என்ன செய்து விடுவோம்? அர்த்தம் சொல்லிவிடுவோம். அஷ்புலுன் சிங்கக்குட்டிகள், அபுத்தாலுன் வீரர்கள், துரஃபாவுனா நகைச்சுவையாளர்கள், நுசூருன்னா கழுகுகள், அக்ரிபத்துன்னா காகைகள், அதே போல சவாஃபிருனா முகம் திறந்திருக்கும் பெண்கள், ரிபன்னா கட வட்டி, ஃபத்தன்னா வாலிபம், விசாம்னா பெயர், இது ஒரு பெயராக ஒரு ஆணுக்குரிய பெயர். அதே போல நபீஹுன் என்றால் புத்திசாலி, புத்தி புத்திசாலி, கவுதுனா என்னது சிறிய ஒட்டகம், மர்வான்னா இதுவும் பெயர் தான். அதே போல ஹுத்துவத்துன்னா அடி, அதாவது எட்டு, ஒரு ஒரு எட்டு, மல்ஹன்னா பொழுதுபோக்கும் இடம். பாருங்கள், இதை எப்படி தஸ்வீர் எடுக்க வேண்டும் பார்ப்போமா? சிகத்துன் ஃபர்ஸ்ட் சுக சிகத்துனுக்கு எப்படி எடுக்கணும்? உசைகத்துன். இப்ப வசக்க, இதோடைய ஃபேல் என்னது? வசக்க. இப்போ வாவு போக்கப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு எழுத்து தான் இருக்கு. தா தானிசை கட் பண்ணிருங்க, அப்ப ரெண்டு தான் இருக்குது. இப்ப ரெண்டு இருந்தா ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அரபி எழுத்துல என்னது எப்பவுமே மூணு அசல் இருக்கும். அப்ப ரெண்டு தான் இருக்குன்னு பார்த்தா ஒண்ணு என்னவா இருக்கு? அப்ப கண்டிப்பா போக்கப்பட்டிருக்கு. அது ஃபா கலிமா வாவு என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அப்ப போக்கப்பட்டா அது தஸ்கீர்ல திருப்பி கொண்டு வரணும். இந்த வாவு கொண்டு வந்துட்டோமா? கொண்டு வந்து உசைகத்துன், சரியா? அப்ப சிறிய உறுதி. ஏன் ஏனென்றால் நிச்சயமாக அந்த சிக்கத் என்ற இஸ்மாகிறது மஹதூஃபுல் ஃபா ஃபா இ ஃபா கலிமா போக்கப்பட்டதா இருக்கிறது. ஃபதுரத்து இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் இந்த ஃபா கலிமா திரு மீட்டப்படும். அதனாலதான் திருப்பி என்ன செஞ்சிட்டோம்? வாவை திருப்பி கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க அஷ்புலுன், அதுக்கு என்ன வரும்? உஷைபிலுன் வரும். சிங்கக்குட்டிகள், சிறிய சின்ன சிங்கக்குட்டிகள், சரியா? அப்ப பாருங்க அஷ்புலுன் இது என்னது? ஜம்மு கில்லத்தோடைய வசன்ல, அஃபுல் வசன்ல ஜம்மு கில்லத்துக்கு அது வார்த்தையிலிருந்தே நம்ம என்ன செய்யணும்? தஸ்கீர் எடுக்கணும். அப்ப நாலு எழுத்துக்கு ஃபுஐல் வசன்ல கொண்டு வரணும் தஸ்கீர். ஃபுஐல் உஷைபிலுன். சரியா? அப்ப சிறிய சிங்கக்குட்டிகள். அப்ப ஏன் இது படிச்சோம் பாடத்துல ஜம்மு கில்லத்துடைய வசனம் இருந்தா அந்த வார்த்தையிலிருந்து என்ன செய்யணும்? தஸ்கீர் எடுக்கணும்னு. ஏன் ஏன் என்றால் நிச்சயமாக அஷ்புல் என்ற இஸ்மாகிறது ஜம்மு கில்லத்தின் ஜம்மு கில்லத்தாகும். ஜம்மு கில்லத்னா மூன்றிலிருந்து பத்து வரை உள்ள எண்ணிக்கைகளை எண்ணிக்கைகளை தான் அந்த வசன் அறிவிக்கும். சரியா? ஃபயுஸகரு லஃப்லுஹு, எனவே தஸ்கீரா அதனுடைய வார்த்தை தஸ்கீராக்கப்பட்டது. ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை என்ன செய்யப்பட்டது? தஸ்கீராக்கப்பட்டது. ஜம்மு கஸ்ரத்து அப்படியே ஆப்போசிட், அந்த வார்த்தை தஸ்கீராக்கப்படாது, அந்த வார்த்தையின் முஃப்ரத் தான் தஸ்கீராக்கப்படும். சரியா? அடுத்து பாருங்க அபுதாலுன். அபுதாலுன் நம்மளுக்கு தெரியும் என்னது? வீரர்கள், படை வீரர்கள் படிச்சோம்ல. அப்ப இது அஃஆல், இது ஜம்மு கில்லத்துடைய வசன் தான். அப்ப அந்த வார்த்தையிலிருந்தே நம்ம தஸ்கீர் எடுக்கணும். அதே போல இன்னொன்னு பாடமும் படிச்சோம், அஃஆல் வசன்ல வந்துச்சுன்னா மூணு எழுத்துக்கு என்ன தஸ்கீர் எடுப்போமோ அதே தஸ்கீர் தான் இருக்கணும். மூணு எழுத்துக்கு ஃபுஐல் வசனு, அதே போல உபைத் அப்படின்னு மாத்திட்டு அலிஃப்லாம் சேர்த்துக்கணும், உபைதால். சரியா? இப்ப உபைதாலுன் சிறிய படை வீரர்கள். சரியா? அப்ப அந்த வார்த்தையிலிருந்தே தஸ்கீர் எடுக்கணும். காரணம் ஏனென்றால் நிச்சயமாக அபுத்தா அபுத்தால் என்ற இஸ்மாகிறது ஜம்மு கில்லத்தின் ஜம்மு கில்லத்தாகும். மூன்றிலிருந்து பத்து வரை உள்ள எண்ணிக்கையை அறிவிக்கும். ஃபயுஸகரு லஃப்லுஹு, எனவே அந்த ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை தஸ்கீராக்கப்பட்டது. இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டது? தஸ்கீராக்கப்பட்டது. அடுத்து பாருங்க லுரஃபா, லுரஃபான நகைச்சுவையாளர்கள், லுரைஃபூன. சரியா? அப்ப இங்க ஃபுஅலா வசன்ல வந்திருக்கு. அப்ப ஃபுஅலா வசன்ல வரும் பொழுது இந்த வார்த்தை என்ன செய்யப்படாது? தஸ்கீராக்கப்படாது. இதோடைய முஃப்ரத் தான் தஸ்கீராக்கப்படும். இப்ப இதனுடைய ஒரு என்னது? இதோடைய முஃப்ரத் என்னவென்றால் வரீஃப். வரீஃபுடைய ஜம்மு தான் லுரஃபா. இப்ப வரீஃபுக்கு தஸ்கீர் எடுக்கணும். லுரைஃப், லரீஃப், லுரைஃப் அப்படின்னு அதோடைய முஃப்ரதுக்கு தஸ்கீர் எடுத்துட்டு ஜம்மு முதக்கர் சாலிமாக அதை மாற்றி விட வேண்டும். வாவுன்னு சேர்த்து ஜம்மு முதக்கர் சாலிமாக லுரைஃபூன அப்படின்னு மாத்தி விட வேண்டும். சரியா? இப்படிதானே படிச்சோம் ஜம்மு கசரத்துக்கு. அதான் இங்க விளக்குறாங்க பாருங்கள். என்ன ஏனென்றால் நிச்சயமாக துரஃபா என்ற இஸ்மாகிறது ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத் ஆகும். அதாவது பத்தை விட அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளையும் அறிவிக்கும் என்றால் ஜம்மு கசரத். ஃபுய்சகர் முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். இதோடைய ஒருமையான வரீஃப் தஸ்கீராக்கப்படும். சரியா? ஒலி என்ன இன்னும் ஏனென்றால் நிச்சயமாக இந்த துரஃபா என்ற இஸ்மாகிறது தாலுன் அலா முதக்கரின் ஆக்கினின், ஆறறிவு உள்ள ஆண்பாலின் மீது அறிவிக்கின்றது. அப்படிதானே? இப்ப சிறிய நகைச்சுவையாளர்கள், அப்ப இது ஆண்பாலின் மீது தானே அறிவிக்கிறது. ஆஹ் ஜுமிஅ ஜம்அ முதக்கரின் சாலிமன், எனவே பன்மையாக்கப்படும். ஜம்மு முதக்கர் சாலிமாக ஆண்பால் ஜம்மு சாலிமாக பன்மையாக்கப்படும். நடுவுல எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் வாங்கணும்னு சேர்த்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம்ல. அப்ப இது ஆண்பால் இன்னும் ஆறறிவு உள்ளவனுக்கு கூறக்கூடிய வார்த்தை. அப்படி இருந்தா அது ஜம்மு முதக்கர் சாலிமா தான் பன்மையாக்கணும்னு படிச்சோம். அதனாலதான் ஜம்மு முதக்கர் சாலிமா கொண்டு வந்தோம். அடுத்து பாருங்க நுசூருன், இது வந்து கழுகுகள். அப்ப இது வந்து பாருங்க ஃபுஊலுன் வசன் வந்து ஜம்மு கஸ்ரத்துடைய வசன். அப்ப இதனுடைய தஸ்கீர் முஃப்ரதுல இருந்து எடுக்கணும். அப்ப நசர் தான் இதோடைய முஃப்ரத், கழுகு. நசருடைய இது என்ன?
நுசைர், அதோடைய தஸ்கீர் நுசைர். அப்படி எடுத்துட்டு இது ஆறறிவற்றது, இது கைர் ஆக்கில் தானே. கைர் ஆக்கிலா இருந்தா முஅன்னஸோடைய ஜம்மு முஅன்னஸ் சாலிமின் அடையாளம் தர வேண்டும். அதான் அலிஃப்தா சேர்த்தோம். கைர் ஆக்கில் என்பதனால் அலிஃப்தா சேர்த்தோம். முதக்கர் தான், ஆனா இது கைர் ஆக்கில்ல, அதனால்தான் முஅன்னஸோடைய அடையாளத்தை கொடுத்தோம். சரி, அப்ப நுசைராத்துனா சிறிய கழுகுகள். ஏன் ஏனென்றால் நிச்சயமாக நுசூர் என்ற இஸ்மாகிறது ஜம்மு கஸ்ரத்தின் பத்தை விட அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளையும் அறிவிக்கும். அது ஜம்மு கஸ்ரத்தா இருக்கும். ஃபைசகரு முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கஸ்ரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். நஸ்ர் என்பது தஸ்கீராக்கப்படும். வலியன்னஹு, இன்னும் ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது அந்த நுசூர் என்ற இஸ்மாகிறது தாலுன் அலா கைரி முதக்கரின் ஆக்கிரின், ஆஹ் அது அறிவிக்கின்றது அலா முதக்கரின் கைரி ஆக்கிலின் போட்டிருக்கணும். இந்த முதக்கர் முன்னாடி வரணும், சரியா? கைரு பின்னாடி வரணும். அப்ப முதக்கரின் மீது கைரு ஆக்கில் ஆறறிவற்ற ஒரு ஆண்பாலின் மீது அறிவிக்கின்றது. சரி, அதனால அது அறிவிக்கின்றதின் காரணமாக ஜுமி அஜம் அல் முஅன்னசின் சாலிமன், இப்ப பெண்பால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அது பன்மையாக்கப்பட்டது. ஆஹ் அப்ப இந்த கைராக்கில் முதக்கரின் மீது அறிவிப்பதனால தான் எனது ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இது என்ன செய்யப்பட்டது, ஜம்மா பன்மையாக்கப்பட்டது. அடுத்து பாருங்க அக்ரிபத்துன், அக்ரிபத்துனா உகைரிபத்துன். அப்ப ஆஹ் இது என்னது ஜம்மு கில்லத் தானே, காகம் காகங்கள்னு சொன்னோம்ல. அப்ப ஜ அஃஇலத் வசனு, அதே போல அஃஆல் வசனு, ஆஹ் அதே போல இன்னொன்னு வசன் கூட பார்த்தோம் என்னது இந்த இருக்குல்ல அஃஆல் வசனு, அதே போல அஃஉல் வசனு, இதெல்லாம் ஜம்மு கில்லத்துடைய வசன்கள். சரியா, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அக்ரிபத்துன் காகங்கள், அதுக்கு உகைரிபத்துன் சிறிய காகங்கள். அப்ப இதுல இருந்து அக்ரிப் உகைரிப் உஃபைஇல் உகைரிப் அந்த வசனில கொண்டு வந்து அதை தானி சொல்லி தான் சேர்த்துக்கணும். சரியா? லிஅன்னஹு ஜம்மு கில்லத்தின் ஃபயுஸகரு லஃப்லுஹு, ஏனென்றால் நிச்சயமாக அக்ரிபத் என்ற இஸ்மு ஜம்மு கில்லத்தாகும், ஃபயுஸகரு லஃப்லுஹு, எனவே அந்த ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை தஸ்கீராக்கப்பட்டது. இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டது, தஸ்கீராக்கப்பட்டது. அடுத்து பாருங்க சவாஃபிரு சுவைஃபிராத்து. அப்ப சவாஃபிருக்கு என்ன படிச்சோம், முகம் திறந்திருக்கும் பெண்கள்னு சொன்னோம்ல. அப்ப சுவைஃபிராத். அப்ப ஏன் சுவைஃபி ராத்துன்னு படிச்சோம், ஜம்மு கஸ்ரத் ஆகும். ஃபவா ஃபா என்ன வசன்ல வந்திருக்கு, ஃபவாஇல் வசன்ல வந்திருக்கு. அப்ப இதோடைய ஒருமை என்ன, இப்ப ஜம்மு கஸ்ரத்தாக இருந்தா அதோடைய ஒருமையிலிருந்து தான் நம்ம எடுப்போம். ஆஹ் அப்ப அதோடைய ஒருமை என்னன்னு பார்த்தோம்னா சாஃபிர், அதோடைய பன்மை தான் சவாஃபிர். சரி, அப்ப சாஃபிருக்கு எப்படி எடுக்கணும், சுவைஃபிர்னு எடுக்கணும். சாஃபிரோடைய தஸ்கீர் சுவைஃபிர், ஃபுஐஇல் சுவைஃபிர். சரி, அப்ப சாஃபிரோடைய என்னது அதனுடைய தஸ்கீர் எடுத்து விட்டு இது பெண்பாலை குறிக்கும். அதனாலதான் கடைசியில் என்ன செஞ்சோம், அலிஃப்தா. பெண்பாலுக்கு குறிக்க குறிப்பதினால்தான் என்ன செய்கிறோம், அலிஃப்தாவை சேர்க்கிறோம். சரியா? அப்ப சுவைஃபிராத்து முகம் திறந்திருக்கும் சிறிய பெண்கள். சரியா? ஏன் ஏனென்றால் நிச்சயமாக சவாஃபிர் என்ற இஸ்மாகிறது ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத்தாக இருக்கிறது, ஃபவாயில் வசன். சரியா? ஃபயுசகரு முஃப்ரதுஹு, எனவே அந்த இஸ்மின் ஜம்மு கசரத்தின் ஒருமை தஸ்கீராக்கப்படும். அதோடைய சாஃபிர் என்ற அந்த ஒருமை தஸ்கீராக்கப்படும். சரியா? வஹுவ சாஃபிரத்துன், பெண்பால்ல அதுதான் சாஃபிரத். சரியா? இப்ப அந்த ஒருமையாகிறது சாஃபிரத்துன் சாஃபிரத்தா இருக்கும். வலம்மா கான முஃப்ரதுஹு இன்னும் அந்த ஜம்மு கஸ்ரத்துடைய ஒருமை ஆன பொழுது முஅன்னசன் பெண்பாலாக ஆன பொழுது ஜும்மிஅ ஜம்அ முஅன்னசின் சாலிமன் அது ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக பன்மையாக்கப்பட்டது. அப்ப சாஃபிர் சாஃபிரத்துக்கு சுவைஃபிர்னு மாத்திட்டு இது பெண்பாலை குறிக்கிறதுனால அலிஃப்தா ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக என்ன செய்யப்பட்டது? ஜம்மாக்கப்பட்டது. சரியா? இப்ப இது பாடங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதை நம்ம தா தெளிவா தெளிவா பார்த்துட்டோம். இங்க நம்மளுக்கு சில உதாரணங்கள், அந்த பாடத்தை மட்டும் படிச்சு நிறுத்திட்டா பத்தாது. இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை வச்சு நம்ம அதை நம்ம படித்ததை நாம் திரும்பி அந்த பா வார்த்தைகள் சில வார்த்தைகளோட நம்ம சேர்த்து படிக்கும் பொழுது என்னவாகும், இன்னும் கொஞ்சம் அதை பற்றி முழு தெளிவும் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் பாடத்துல பார்த்ததை திருப்பி திருப்பி நம்ம என்ன செய்யறோம், வார்த்தைகளை வச்சு அந்த சட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறோம் எப்படி வருதுன்றது. சரியா? இப்ப ரிபன்னா என்னது? வட்டி. அப்ப ருபையுன் சிறிய வட்டின்னு அர்த்தம். அப்ப இந்த ரிபான் ரிபா அலிஃப்லாம் வந்துச்சுன்னா ரிபா, அதே நக்கீரா வந்துச்சுன்னா ரிபன்னு படிக்கிறோம். அப்ப ரிபா அப்படின்னு படிக்கிறோம். அந்த அலிஃப் என்பது தனிசுடைய அலிஃப். அது இல்லாம பார்த்தா ராபா ரெண்டு ரெண்டே வார்த்தை தானே இருக்கு. ரிபா அந்த அலிஃப் என்பது தனிசுடைய அலிஃப். இப்ப ராபா ரெண்டு தான் இருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு வார்த்தை போக்கப்பட்டு ஒரு எழுத்து போக்கப்பட்டிருக்குல்ல. ஏன்னா எல்லா அரபி எழுத்துக்கும் மூணு இருக்கணும் அசல் படி. இப்ப ரெண்டு தான் இருக்குது, ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு. அது அப்ப அந்த போக்கப்பட்டதை என்ன செய்யணும்? தஸ்கீர்ல கொண்டு வரணும். சரியா? அது போக்கப்பட்டது என்ன எல்லாம் இதுலயே விளக்குறாங்க பாருங்க. என்ன அலிஃப சாலிசத்தை, ஏனென்றால் நிச்சயமாக மூன்றாவது அலிஃப் ஆகிறது அசுலுஹா வாவுன், அதனுடைய அசல் என்பது அந்த அலிஃபுடைய அசல் என்பது வாவுன் வாவா இருக்கும். ரிபாவான் அலிஃப் படிக்கிறோம்ல, அது அசல் என்பது வாவு. இது காரணம் அஸ்லுல் கலிமதி ரபவுன், இந்த வார்த்தையின் அசலாகிறது ரபவுன் ரிபவுன் ரிபவுன்னா இருக்கும். சரியா? அப்ப ரிபன் படிக்கிறோம் அலிஃப் வச்சு, இதோடைய அசல் என்ன? ரிபவுன் அப்படின்னு வரணும். இந்த வாவை தான் என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃபா போக்கி மாத்தி இருக்கோம். சரியா? அப்ப இது தனிஸ் இல்ல, அசல் வாவு, அந்த வாவு தான் என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃபா படிச்சு ரிபான்னு படிக்கிறோம். இந்த வாவு தான் அலிஃபா மாறி இருக்கு. சரியா? ஆஹ் அப்ப அலிஃபா மாறி இருக்கா, அதான் அப்ப அதானே வாவு தானே அசலு. ஃபதுரத்து இலா அஸ்லிஹா, அந்த அலிஃபுடைய அசலின் பக்கமே அந்த அலிஃப் திருப்பப்படும். இப்ப ஹுதா மாதிரி, ஹுதா நம்ம சொன்னோம்ல, கடைசியில அலிஃப் இருந்தா அந்த அதோடைய அசல் என்னவோ அதன் பக்கமே திரும்பிடும் தஸ்கீர் சமயத்துல. அதே போல வேற ஹவா பார்த்தோம், ஹவா மாதிரி ஹவாலையும் அதே போலதான் நம்ம மாத்தணும். அதே போலதான் ரிபாவும். இந்த அலிஃபா நம்ம படிக்கிறோம், வாவை தான் அலிஃபா மாத்தி படிக்கிறோம். அப்ப அந்த வாவின் பக்கமே தஸ்கீரின் சமயத்துல திரும்பிடும். சரியா? ஃபத்ரத்து இலா அஸ்லிஹா இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் அந்த அலிஃபுடைய அசலின் பக்கமே அந்த அலிஃப் திருப்பப்படும். ஹாக்கதா இவ்வாறு ருபைவுன் என்று திருப்பப்படும். இவ்வாறு ருபைவுன் என்று திருப்பப்படும், ருபைவுன் என்று திருப்பப்படும். சும்மா பிறகு துக்குலபுல் வாவு யா அன், வாவு யாவாக புரட்டப்படும். ஒத்துதுகமு ஃபில் யாய், அந்த யா யாவிலே என்ன செய்யப்படும்? இதுகாம் செய்யப்படும். இப்ப அந்த ருபைவுன்ல இந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு ருபையுன்னு படிக்கணும். சரியா? ஏன் வாவை யாவா மாத்துறோம்? நம்ம காரணம் தெரியும், ஏழாவது பாடத்துல படிச்சிட்டோம். யாவும் வாவும் ஒரே இடத்துல வந்து முன்னாடி இது சுக்குன் இருந்தா அதை வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும்னு சட்டம் படிச்சோம்ல, அதனாலதான் ருபையுன்னு படிச்சோம். அடுத்து ஃபத்தனும் அதே தான் பாருங்க. ஃபத்தன் என்பதும் என்னது? வாலிபன் சொன்னோன்னா ஃபுத்தையுன்னா சிறிய வாலிபன். லிஅன்ன அஸ்லல் அலிஃபி சாலிசத்தி மூன்றாம் அலிஃபின், ஏனென்றால் நிச்சயமாக மூன்றாவது அலிஃபின் அசலாகிறது யாவும் யாவா இருக்கும். அப்ப மூன்றாவது ஃபதா அல் ஃபதா நக்கீரா படிக்கிறோம்னா ஃபத்தன்னு படிக்கிறோம். அசல்ல அலிஃப் வச்சு படிக்கிறோம். அந்த அலிஃப் வந்து என்னது? ஆஹ் யாவ் யாதான் வரணும், அந்த யா தான் அலிஃபா படிக்கிறோம். ஃபதுரத்து இலா அஸ்லிஹா, அந்த அலிஃபின் அசலின் பக்கமே அந்த அலிஃப் திருப்பப்படும். இந்த தஸ்கீரி தஸ்கீரின் சமயத்தில் வத்துதுகம ஃபி யாஇஹி, எனவே தஸ்கீருடைய யாவிலே அது இதுகாம் செய்யப்படும். அப்ப இந்த அலிஃப் என்பது யாவா மாத்திட்டோமா? இப்ப ஃபா தா யா, ஃபா தா யா தானே இருக்கு. ஃபுஐலுன், ஃபுஐலுன் என்ற தஸ்கீருடைய வசன ஒரு யா வருதுல, ஃபுஐன்னு அந்த யாவும் இந்த லாம் கலிமால வந்த யாவும் சேர்ந்து ஃபுதையுன் என்று மாறியது. அதாவது தஸ்கீருடைய யாவிலே இந்த யா என்ன செய்யப்பட்டது? இதுதான் செய்யப்பட்டது படும். சரியா? அதுக்கப்புறம் பாருங்க இசாமு, இசாம் என்பது நான்கு எழுத்தா. அப்ப உசையிமுன் எப்படி படிக்கணும்? உசையிமுன் படிக்கணும். அப்ப இங்க அலிஃப் வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இது நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தை. இதுல இந்த அலிஃப் என்பது யாவாக புரட்டப்பட்டுதான் படிக்க வேண்டும் என்று. லிஅன்னல் அலிஃப சாலி சாலிசத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அலிஃப் என்பது சாலிசத்தின் மூன்றாவது எழுத்தாக இருக்கிறது. ஃபிருபாய் நான்கு எழுத்தை சார்ந்ததிலே மூன்றாவதாக இருக்கிறது. நான்கு மூன்றாவதாக இருந்தால் ஃபத்துக்குலபு யா அன், அது யாவாக புரட்டப்படும். அத்துதுகமு ஃபியா இ தஸ்கீரி, தஸ்கீரோடைய யாவிலே அது இதுகாம் செய்யப்படும். இதான சட்டம். ஒரு அலிஃபு ஜாயிதாவாக வந்தாலும் சரி, மூணாவது அலிஃபு இல்ல அசலாக, இப்ப இது பெயர் தானே சொன்னோம், இந்த பெயர்ல இந்த அலிஃப் என்பது என்னது? அசல். சரி, அப்ப அசலாக வந்தாலும் சரி ஜாயிதாவாக வந்தாலும் சரி, எப்படி வேணா வச்சுக்கோங்க, எப்படி வந்தாலும் இல்ல நீங்க ஒரு அசல் ஐன் சாத் மீம் பாதுகாப்பதுன்னு அர்த்தம். இஸ்மத் என்றால் பாதுகாப்பது, அதிலிருந்து வருவது என்று வைத்தாலும் கூட இந்த அலிஃப் என்பது என்னதுதான்? ஆஹ் ஜாய் ஜாயிதா. இல்லை இது பெயராக வைத்தால் இந்த அலிஃப் என்பது அசல். எப்படி பார்த்தாலும் நம்ம சட்டம் ஒண்ணுதான் படிச்சோம். மூணாவது அலிஃப் வந்துருச்சுன்னா அதை யாவா மாத்தணும்னு அதுதான் செஞ்சிருக்கோம். அதை யாவா மாத்திட்டு அந்த தஸ்கீருடைய யா ஃபுஐஇலுன் ஃபுஐஇலுன்ல ஒரு யா வருதுல, அந்த யாவும் இந்த அலிஃபை யாவா மாத்தணும், அந்த யாவும் சேர்த்து உசையிமுன் படிக்கணும். சரியா? சிறிய இசாம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்க நபீஹுன் என்றால் புத்திசாலி, நுபையிஹுன்னா சிறிய புத்திசாலி. அப்ப இதுல பாருங்க மூணாம் எழுத்து யா வந்திருக்கு. யா வந்தா ஒண்ணுமே இல்லை, அதை என்ன செய்யணும்? ஃபுஐஇலுன்ல உள்ள அந்த யாவோட அந்த வசன்ல வரக்கூடிய யாவையும் இந்த யாவையும் சேர்த்து இதுதான் செஞ்சு நுபையிஹுன்னு படிக்கணும். சரியா? லிஅன்னல் யா, ஏனென்றால் நிச்சயமாக யாவாகிறது இல்லத்த எழுத்தான யாவாகிறது சாலிசத்தின் மூன்றாவது எழுத்தாக இருக்கிறது. ஃபத்துதுகமு ஃபியா இத்தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே, எனவே அந்த யா இதுகாம் செய்யப்பட்டது. இந்த யா அந்த தஸ்கீருடைய யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது.
ஃபீலுன் அதுல யா வருதுல அந்த யாவும் இந்த நபீஹுன்ல வரக்கூடிய இந்த யாவும் என்னவாயிருச்சு? இதுகாம் ஆகிதான் நுபையிஹுன்னு படிக்கிறோம். அடுத்து பாருங்க கவுதுன், மூணாவது எழுத்து வா வந்துருச்சு. வா வந்தா அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும், அவ்வளவுதான். குஐயிதுன் இப்ப சிறிய ஒட்டகங்கள், சரியா? இப்ப மிகச்சிறிய ஒட்டகங்கள்னு அர்த்தம். கவுதுன் அதனுடைய குஐயிதுன் இளம் ஒட்டகங்கள், கவுதுனா இளம் ஒட்டகங்கள், சிறிய இளம் ஒட்டகங்கள் குஐயிதுனா, சரியா? அப்ப பாருங்க அண்ணல் வாவ சாலிசத்து, ஏனென்றால் நிச்சயமாக வாவ் என்ற ஹர்ஃபு இல்லத்து இருக்குல்ல, அது மூணாவது சாலிசத்து மூன்றாவது எழுத்தாக இருக்கிறது. ஃபத்துக்குலபு யா அன், எனவே அது யாவாக புரட்டப்படும். வத்துதகமு ஃபி யா இல் தஸ்கீரி, தஸ்கீருடைய யா இ தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே இந்த யா இதுகாம் செய்யப்படும். இப்ப இந்த வாவை யாவா புரட்டினால அந்த யாவும் ஃபுஐல்ல வந்து கொண்ட அந்த யாவும் இதுகாம் செஞ்சு குஐயிதுன்னு என்ன செய்யறோம், இதுகாம் செஞ்சு படிக்கிறோம், சரியா? அடுத்து பாருங்க மர்வானு. மர்வான் என்பது என்னது? ஆஹ் பெயர் தானே இது. மர்வான் என்பது பெயர், ஒரு ஆணுக்குரிய பெயர். இதுக்கு அசல் அர்த்தம் இருந்தாலும் இங்க அசல் அர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு வகை மண் வீசும் கல் என்று கூறுவார்கள். ஆனா மர்வான் என்பது பெயர் தான். அப்ப அதுக்கு எப்படி எடுக்கணும்? முறையானுன்னு எடுக்கணும். எதுக்கு முறையானுன்னு எடுத்தோம்? அதான் இங்க விளக்குறாங்க பாருங்க. அஸ்லுஹா இதனுடைய மர்வா முறையான் என்பதுடைய அசலாகிறது முறைவானு, முறைவானு என்பதா இருக்கும். குலிபத்தில் வாவு யாவ ஆன், வாவு யாவாக புரட்டப்பட்டது. மர்வான் ஏன்னா அலிஃப் நூன் ஜாயிதால, அலிஃப் நூன் ஜாயிதாவாயிட்டா இதை கட் பண்ணிட்டு மருவுக்கு மட்டும்தான் தஸ்கீர் எடுக்கணும். இப்ப மருவு முறைவு, மருவு முறைவு இங்க வந்திருக்குல்ல, மருவு முறைவானு, அதுக்கப்புறமா அலிஃப் நூன் சேர்த்துக்கணும், முறைவானு. சரி, அப்படி எடுத்துட்டு இப்ப முறைவானும் தானே வரணும். ஏன் அப்ப முறையானு மாறிச்சு? குலிபத்தில் வாவு யா அன், இந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. லிஇஜ்திமாஇஹா மஅல் யாஇ, அந்த வாவ் யாவுடன் ஒன்றிணைந்ததின் காரணமாக வ ஊலாகுமா, அந்த வாவ் யா என்ன இரண்டில் முதலாவதாகிறது சாக்கினத்துன் சுக்குன் பெற்ற இருக்கும் நிலையில் அந்த யாவுடன் அந்த வாவ் ஒன்றிணைந்ததின் காரணமாக அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஓதுகிமத்தில் யாஉ ஃபில் யாஇ, இந்த புரட்டப்பட்ட யா அந்த தஸ்கீருடைய யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. இந்த தஸ்கீருடைய யாவிலே இந்த புரட்டப்பட்ட யா என்ன செய்யப்பட்டது? இதுகாம் செய்யப்பட்டது. அப்ப சட்டம் தெரியும், யாவும் வாவும் ஒரு இடத்துல சேர்ந்து வந்து முதலாவதுக்கு சுக்குன் இருந்தா அந்த வாவை யாவா மாத்தணும், மாத்திட்டு இதுகாம் செய்யப்படணும்ல. அதான் என்ன செய்யப்பட்டது? இதுகாம் செய்யப்பட்டு முறையானு என்று மாறியது. அப்ப சின் சின்ன மர்வான்னு அர்த்தம். குத்துவத்துனா அடி சொன்னால ஒரு எட்டுன்னு, இப்ப ஹுத்தையத்துனா சிறிய எட்டு, சிறிய அடின்னு அர்த்தம். அப்ப பாருங்க அஸ்லுஹா ஹுத்தைவத்துன். அப்ப இந்த தாவை கட் பண்ணிட்டு தனி சொல்லித்தால அதை கட் பண்ணிட்டு தானே தஸ்கீர் எடுக்கணும். அப்ப ஹுத்து ஹுதைவ ஹுதைவத்துன் அப்படிதானே வரணும். அஸ்லுஹா அந்த ஹுத்தையத்துன் என்றதுடைய அசல் ஆகிறது ஹுத்தைவத்துனா இருக்கும். குலிபத்தில் வாவு யா அன், வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஹோதுகிமத்தில் யா உஃபில் யா இ, யா அந்த புரட்டப்பட்ட யா தஸ்கீருடைய யாவிலே என்ன செய்யப்பட்டது? இதுகாம் செய்யப்பட்டது. அப்ப வாவ் வந்து யாவா புரட்டிட்டு இந்த தஸ்கீருடைய யா இருக்குல்ல, இந்த தஸ்கீர்ல இதுகாம் செய்யப்பட்டு ஹுத்தையத்துன் என்று மாறியது. யா யாவும் வாவும் ஒண்ணு சேர்ந்து முதலாவது எழுத்துக்கு சுக்கூன் இருந்தா அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும்ல, மேல சொன்னதே தான், சரியா?
அதனாலதான் அப்படி என்ன செஞ்சோம், இந்த வாவை யாவா மாத்தி நம்ம ஹுதையத்துன் என்று இதுதான் செஞ்சு படித்தோம். சின்ன எட்டுன்னு அர்த்தம். அடுத்த மல்ஹன்னா பொழுதுபோக்கும் இடம்னு சொன்னோம்ல, இப்ப மல்ஹா சரியா, என்னது நக்கிரவா இருப்பதனால் மல்ஹன் படிக்கிறோம். அசல்ல மல்ஹா, அப்ப அலிஃப் தானே. அப்ப அந்த அலிஃப் இருக்கிறது அல்லவா, பாருங்க முளைஹின் எப்படி இருக்கு, முளைஹின் சரியா. அப்ப ஏன் இப்படி தஸ்கீர் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மல்ஹா இருக்கிறது அல்லவா, இது லகுவு, லகுவுனா வீணானதுன்னு சொல்லுவாங்களே, லகுவு, அதுல இருந்து வந்ததுதான் மல்ஹா. இப்ப நம்ம அலிஃப் வச்சு படிக்கிறோம், அந்த அலிஃபோடைய அசல் என்னது, வாவு தானே, லகுவு, அதோடைய மஸ்தர் லகுவு சரியா. அப்ப அதுல வாவு தானே வருது. இப்ப இங்க மல்ஹா நம்ம அந்த வாவா அலிஃபா வச்சு படிக்கிறோம். அதான் சொல்றாங்க அஸ்லுஹு மல்ஹா என்பதோடைய அசலாகிறது மல்ஹவுன், மல்ஹவுன் வாவு தான் வரணும், அந்த வாவு தான் அலிஃபா பத்தி மல்ஹான்னு படிக்கிறோம். இப்ப மல்ஹவுன் மல்ஹவா மல்ஹவுன் என்பதா இருக்கும். இப்போ யுசக்கரு அலா முலைஹிவுன். இப்ப மல்ஹவுன நம்ம என்ன செஞ்சோம், தஸ்கீர் எடுக்கணும்னா ஃபுஐஇல் முலைஹிவுன், நாலு எழுத்துக்கு என்னது அதனுடைய வசனு ஃபுஐஇல் தானே. அப்ப ஃபுஐஇலுன் முலைஹிவுன், அப்ப ஃபயுசக்கரு அலா முலைஹிவின், முலைஹிவ் என்று என்ன என்பதின் பிரகாரம் தஸ்கீராக்கப்படும். இப்ப இதோடைய அசல் மல்ஹவு, அதுக்கு முலைஹிவுன் என்ன செய்யப்படும், தஸ்கீர் எடுக்கப்படும். சும்மா பிறகு துக்குலபுல் வாவு யாஅன், வாவு யாவாக புரட்டப்படும். இந்த கடைசியில இருக்க வாவு என்ன செய்யப்படும், யாவாக புரட்டப்படும். லித்தர்ருஃபிஹா பஅத கசரின், கசருக்கு பிறகு அந்த வாவ் ஓரத்தில் நிகழ்ந்ததின் காரணமாக அந்த வாவ் யாவாக புரட்டப்படும். அப்ப நம்ம இஅலால் பாடம் ஒரு நீண்ட பாடத்தை பார்த்தோம். அதுல ஒண்ணு என்ன செய்தோம், அதுல பல சட்டங்கள் படித்தோம். அதுல ஒரு சட்டம் என்னது, வாவ் ஓரத்தில் வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தால் அந்த வாவ் யாவாக புரட்டப்படும், இந்த கசருக்கு தோதுவாக யாவாக புரட்டப்படும்னு படிச்சோம்ல. அதனால இங்கே கசருக்கு அப்புறம் இந்த வாவ் நிகழ்ந்ததா, அந்த வாவ் என்ன செய்யப்பட்டது, யாவாக புரட்டப்பட்டது சரியா. ஆஹ் அதனாலதான் என்னது முளைஹி முளைஹியின் அப்படின்னு மாறிச்சு சரியா. அப்ப முளைஹியின் படிக்கணும். ஆஹ் அதுவும் என்ன செஞ்சு விட்டோம், அந்த யாவையும் போக்கி முளைஹின் அப்படின்னு என்ன செய்யறோம், படிக்கிறோம். அது முளைஹியின் படிக்க சிரமமாக இருப்பதனால் அது போக்கப்பட்டு முளைஹின் என்று என்ன செய்கிறோம், படிக்கிறோம் சரியா. அதுக்குதான் தன்வீன் கொடுத்து இங்க நிறுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது என்ன செய்து விட்டோம், நம்மூதஜ் எடுத்துக்காட்டு முழு முழுவதுமாக பார்த்து முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இதனுடைய பயிற்சிகளை காண இருக்கின்றோம். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்டு இந்த பாடத்தை முழுமையாக முடிப்போம். கிட்டத்தட்ட இருபது பயிற்சிக்கு மேல் நம்மளுக்கு வழங்க இருக்கிறார்கள். அந்த நீண்ட பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.